எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விஜயலட்சுமி. ஸ்ரீ ராமஜெயம். ராமர் சீதை கல்யாணம் முடிஞ்சு அயோத்தி அரண்மனைக்கு வர்றாங்க. எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. தசரதன் நமக்கு வயசாயிடுச்சு, ராமருக்கு பட்டம் கட்டிட்டு நம்ம ஓய்வாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி முதலமைச்சர், மற்ற அமைச்சர்கள், நாட்டு மக்கள்லாம் கூப்பிட்டு அறிவிக்கிறாரு, ராமருக்கு பட்டம் சூட்டணும் அப்படின்னு. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வந்து கைகேயி அரண்மனைக்கு வந்து கைகேயியை கூப்பிட்டு இது மாதிரி ராமருக்கு பட்டம் சூட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லவும் அது கைகேயி இல்லை, ராமருக்கு பட்டம் சூட்டக்கூடாது அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டால், எனக்கு நீங்கள் முன்னாடி ரெண்டு வரம் தர்றேன்னு சொல்லியிருக்கீங்க, அந்த வரத்தை இப்போ கொடுங்க அப்படின்னு கேட்குது. என்ன வரம் அப்படின்னா, மொதல் வரம் பரதன் தான் நாட பட்டம் சூட்டணும், ராமருக்கு பட்டம் சூட்டக்கூடாது. ரெண்டாவது வரம் பதினாலு வருஷம் ராமன் காட்டுக்கு போகணும், இந்த ரெண்டு வரமும் எனக்கு இப்போ கொடுங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, நீ உன் மனசை கொஞ்சம் மாற்றிக்க, ராமருக்கு தான் பட்டம் சூட்டணும்னு சொல்கிறாங்க. கேட்கவே மாட்டேங்குது. அவர் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியலை தசரதனால். அப்படியே மனசு படுக்கையில் விழுந்துடுறார். அப்படி படுத்த படுக்கையாக இருக்கார். அப்புறம் ராமரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ பரதனுக்கு தான் பட்டம் சூட்டணும், நீ பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணுன்னு உன் அப்பா சொல்லிட்டாருன்னு கைகேயி சொல்லுது. அப்பா சொல்லிட்டாங்க, அப்போனா அதை நான் நிறைவேற்றுறது என் கடமை. சரி, நீ தம்பி வேணுங்க, நான் காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மனதை யோசிச்சு அவர் கிளம்புறாரு. அவர் என்ன, லட்சுமணனும் நானும் உங்களோட வருவேன் அப்படின்னு கிளம்புறாரு. சரி வா போகணுன்னா சீதை வந்து நானும் தான் வருவேன் அப்படின்னு. வேண்டாம், உன்னால் அந்த காட்டில் இதிலலாம் இருக்க முடியாது, கல் முள் இதாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. இல்லை, அவர் காட்டில் இருந்தால் எனக்கு இந்த அரண்மனை என்னால் இருக்க முடியாது, ராமர் இருக்கிற இடம் தான் எனக்கு அயோத்தி, நானும் ராமரோட தான் காட்டுக்கு போவேன் அப்படின்ட்டு கிளம்புது. அவங்க மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. போனோடனே அந்த ஏக்கத்திலே வந்து தசரதன் இறந்துடுறாரு. காட்டுக்கும் சரயு நதி எல்லாம் கடந்து கங்கை நதியும் குகனோட படகு உதவியால் வந்து அங்கே போய் சித்திரக்கூடத்தில் இதை அமைச்சு அங்கே இருக்காங்க. இது தசரதன் இறந்த செய்தி கேட்டு பரதனும் சத்ருகனனும் இங்கே வர்றாங்க. வந்த உடனே இங்கே தெரியுது, கைகேயினால தான் ஒரு தசரதர் இறந்துட்டாரு, ராமர் அதனால் காட்டுக்கு போயிட்டாருன்னு உடனே கைகேயி மேலே ரொம்ப கோவப்பட்டு நான் போய் அண்ணனை கூட்டிக்கிட்டு வர்றேன், நான் அரசாள மாட்டேன் அப்படின்னு பரதன் காட்டுக்கு போய் கிளம்புறாரு. போய் அங்கே போய் தான் அண்ணன் வந்து அண்ணன் காலில் விழுந்து, நீங்கள் வாங்க வந்து நீங்கள் தான் அரசாளணும், நான் பட்டம் கட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, தகப்பன் சொல்ல மதிக்கணும், அதனால அவங்க சொல்ல மீறி நான் வரமாட்டேன், நீ போய் அரசாளு, நான் பதினாலு வருஷம் கழிச்சு வர்றேன்னு சொல்கிறார். இல்லை அப்படின்னு வந்து உங்கள் பாதுகையை கொடுங்க, அதை வச்சு அதைத்தான் அரியணையில் வச்சு உங்கள் இதாக தான் நான் அரசாளுவேன் அப்படின்னு ஒரு பாதுகையை வாங்கி தலையில் சுமந்துக்கிட்டு வந்து அதை அரியணையில் வச்சு அதை பார்த்து அந்த ராமரோட இதாக ஒரு பரதன் ஆட்சி நடத்துகிறார். அதான் தந்தை சொல்லுக்கும் அதாவது தகப்பனுக்கு ச சொன்னதை சொல்ல சொல்ல காப்பாற்றணும் அப்படின்னு பதினாலு வருஷம் அரசாங்க. நன்றி, வணக்கம்.